ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு பாலக்கீரை வச்சு ஒரு சாம்பார் மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து விசில் வைக்கிறப்ப அது பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து அது கூட பார்த்திங்கன்னா சீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நம்ம பாலக்கீரை தான் இது கூட சேர்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பாலக்கீரை சேர்த்தாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமே அங்கே பாருங்கள், பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இது கடலைப்பருப்பு தான். கடலைப்பருப்பு கொஞ்சமாக துவரம்பருப்பு தான் சேர்த்துருக்கோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். கீரை கூட இந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட வேண்டியதான். ஒரு சின்ன பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கொதிக்கிற சாம்பார் கூட இந்த கடலை மாவை அந்த சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இஞ்சி பூண்டு ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா அது கூட ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் அதை ஆட் பண்ணுறப்ப அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இதை வந்து சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.